நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் காலையில சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருந்தாங்க அக்காவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்திருந்தோம் சமூக வலைதளத்துல அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்லாகும் மத்திய அரசு பல ஹெட்டில் பல பணம் வருது அது ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும் உயர்கல்வியாக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க எங்கேயும் இல்லை என்று சொல்லலை இப்போ இது வந்து சமகர சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட்டு வந்து அது எல்லாமே தேசிய கல்வி புதிய கல்வி அதை நோக்கி அது உருமாறியிருக்கு மாறி இருக்கு சர்வசிக்ஷா அபியான் மாறி இருக்கு இவ்வளவு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பிஎம்சி பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க சமகிரக சிக்ஷா ஃபண்டு எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும் தமிழகம் புதுசாக கண்டுபிடிக்க முடியாது அதைத்தான் தர்மேந்திர பிரதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அதை அவங்க திருச்சு மாற்றி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல மேடம் மேடம் ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் மேடம் ஏசர் வந்து இல்லைங்க மேடம் ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அது வந்து மத்திய அரசு மேற்பார்வை நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்தில் குரூப் ஆஃப் என்ஜிஓஸ் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ஜிஓக்கான அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துகிறாங்க அதனால் மத்திய அரசு நேரடியாக நடத்துகிறாங்கன்னு சொல்கிறதே தப்பு இது எப்படின்னாங்க எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பற்றி குறை சொன்னால் நான் டேட்டாவே மாற்றுறேன் அப்படிங்கிற அளவில் தான் அக்கா கனிமொழி அவர்களுடைய பேச்சு இருக்கு ஏச அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துகிறாங்க ஏன் எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பற்றி சரியாக சொல்லியிருக்காங்க சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜில் போட்டுக்கிறாங்க எங்கே கல்வியில் லேக்குனா இருக்குன்னு பின்பாயிண்ட் பண்ணும் பொழுது இவங்க ஏசரியே அவங்க வந்து குறை சொல்வது எந்தளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் ஸோ இன்னைக்கு கனிமொழி அவங்க என்ன சொல்கிறாங்க இல்லை நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்க நடத்துவங்கிறோம் அந்த அமைப்பும் இதேதானே வரும் ஆனால் ஏசர் எல்லாமே ரெக்கார்டட் தானுங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க எந்த மாவட்டத்தில் எந்த பள்ளிக்கூடத்தில் தரவுகள் எடுத்தாங்க அது எல்லாமே ஓப்பன் டேட்டா அதில் வந்து யாரும் மறுக்க முடியாதில்ல அதை கனிமொழி அவர்கள் குற்றம் சொல்வது சரியல்ல என்பது எங்களுடைய கருத்து வாழ்க்கைகளை வாழ்த்துகளை சிந்தாமல் சிந்தாமல் எடுக்கணும் எங்களுடைய ஒரே குரி திமுக தான் அப்படின்னு சொல்லி யார் பாஜா கூட வைப்பீங்களான்ற கேள்விக்கும் பிபிஎஸ் வந்து அது ஆறு மாதம் படித்து முடிவெடுக்கும்னு சொல்லியிருக்காரு அதாவது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாங்க ஒரு கேள்விகளில் கேட்குறீங்கன்னு ஒரு பதில் சொல்றாங்க நாங்க ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் கட்சியில் தொண்டர்களா இருக்கிறோம் எங்களுக்கு ஒரு கேள்வி எல்லோருடைய நோக்கமும் திமுகவை ரெண்டாயிரத்து இருபத்தாறுல வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க இந்த மாதத்துக்கு இல்லை காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாசம் இருந்து எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் அன்றைக்கி ஆக்ரோஷமா ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக தான் மாற்ற கொண்டு போகிறாங்க ஆனால் திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாகிட்டு இருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமா பாஜகிறது கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமாக பார்க்கிறோம் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றோம் இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடும் இன்னும் வரல வரும்பொழுது எல்லாம் நான் என் எப்படி இருக்கும் என்பி அமைப்பு எப்படி இருக்கும் இன்றைக்கி டிடிவி தினகரன் இதே நீங்க பேசும்போது எங்க கூட பொள்ளாச்சியில் இருந்தாங்க அண்ணன் டிடிஏ வர்றது பத்திரிகம் அப்படின்னு சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என் டிஏயில தான் அமமுக பயணிக்கும் அப்ப என்டிஏ வந்து வலிமையடைஞ்சிட்டு இருக்காங்க இந்த மாற்று கருத்து இல்லைங்கண்ணா ஸோ வருகின்ற நேரத்தில் என்டிஏ எப்படி இருக்கும் யார் இருப்பார்கள் இப்படி பேசுவாங்க என்டி நா திமுகிறன் என்று ஆதே திருதா அனைவருக்கும் புரியும் ஆனா பாஜாஜவங்கருக்கும் புரிய மாட்டேங்குது முதல்வர் வந்து பெரும் எப்படி மாட்டிருக்காங்க ஆனால் சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் இல்லைன்னா முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோன்னு சந்தேகம் இருக்கு காலையில் வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுகிறார் மொழி யாருமே திரிக்கலையானா தமிழ் தமிழ தமிழகத்தில் தனியார் பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை நம்ம தொடர்ந்ததை தரவுகளோடு பேசுகிறோம் இன்ஃபேக்ட் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலோட அதிகமாக இருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம் அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்றுக்கலையா நாம் சொல்வது அரசு பள்ளியில் மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதீங்க நம்ம சொல்றோம் தனியார் பள்ளியில் மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்கள் உங்கள் மொழிக் கொள்கையை திரிக்கிறோன்னு ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும்பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது போல தான் நாங்கள் எங்கேயும் திணிக்கலீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது அது இரண்டாயிரத்தி இருபதுல இருந்துவேஜ் தான் எடுத்து படிக்கிற வித்தியாலய நாங்கள் பதில் சொல்லிருக்கோம் கேந்திரிய வித்யாலயை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்கள் தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திர வித்யாலயம் பள்ளியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்ல அமைச்சர் பதில் சொல்லிட்டாங்க குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ்ல மாணவ செல்வங்கள் இருபத்தி பேர் நாங்கள் படிக்கணும் இருபது பேர் படிக்கணும்னு சொல்லும்பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி தமிழ் இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்க சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையே அவங்க சொல்லலாமே எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அது மத்திய அரசு ஆஃபர் பண்ணலாமல்ல மத்திய அரசு என்ன சொல்றாங்க நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திர வித்தியாலயம் மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல நாம் சொல்லிய பிறகு கேந்திர வித்தியால தமிழே சொல்லி கொடுக்கல ஏன்னா நீங்க பிரஸ் மீட்ல கேந்திர வித்தியால தமிழ் சொல்லி கொடுக்கிற டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்றாங்க ஏன்னா அங்க அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பிலிருந்து இருந்து அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாம அப்படிங்கறத என்னுடைய தொடர் குற்றச்சாட்டு நேற்று வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது யாரோ கூப்பிடுறாங்க எதற்காக இதுல அனைத்து கட்சிகளுக்கு பங்கேற்க கூடாது அப்படின்னு நினைக்காம உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி ஆனா அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்க கூப்பிடுறீங்கன்னா பொண்ணு யாரு மாப்பிள்ள யாருன்னு தெரியும் நம்ம போறோம் எந்த குடும்பம் தெரியும் அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குமே தெரியாது டீலிமிட்டேஷனை பத்தி யாரு சொன்னா டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் சொல்லவே இல்லை டீலிமிட்டேஷன் அது கமிஷனும் போடுங்க எப்ப டிலிமிட்டேஷன் நடக்கும் யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம் வானத்தியக்காரங்க எல்லாரும் போறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு போவீங்க நானே நான் வந்து அண்ணன் சொல்றேனே சொல்றேன் ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போவீங்க ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே இந்த சுதந்திர தேர்தலுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்பொழுது இந்த மாதிரி டீ நடத்த வாய்ப்பு இருக்க சொல்லி ஒரு பேச்சு மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்க பொறுப்புள்ளோம் எட்நூத்தி நாற்பத்தெட்டு சீட் நாங்க சொல்ல வேண்டும் இருபத்தி இரண்டு சீட் தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்லவே இல்லைங்க இந்தியாவுல டீ லிமிடேஷன் வரும்பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில்தான் வரும் சொல்லவே இல்லை புதிய நாடாளுமன்றம் அமைக்கும் போது கூடுதல் இருக்கை அமைக்க கூடுதல் இருக்கை அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்கணும் டீலிமிட்டேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் குரோரேட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்க கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னதான் எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்குறோம் எதுவுமே இல்லாம பாரதி ஜன தாக்கஜியை கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங்ல உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸா பேச போறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங்ல ஒரு பேசிஸ் வேணுமில்ல இப்ப இப்போ நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் மட்டும் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்புனர் அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம திசை திருப்பி இன்னொரு போறாரு தான் அர்த்தம் அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வருமா வரும் எதிர்பார்க்கலாம் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது நக்னாலஜி எல்லாரும் கொடுக்குறாங்க நாங்க எல்லாருக்கும் அன்பா தான் போறோம் எங்களுக்கு யாரு எளிமையாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்தில் நிலைச்சு வரணும் நல்லா வரணும் அப்படிங்கிறத நோக்கம் தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும் என்டிஏல யார் இருப்பாங்க பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்தில் பேசுவோம் அதிமுக வந்து வரவே ஆனால் வருகின்ற காலத்தில் பேசுவோம் அது அனிதாரா தான் பேசுவோம் அறியாமையை காட்டுங்க இடி கேஸ்ல அரஸ்ட் ஆனார்ல இடி கேஸ்ல வந்து சார் ஷீட் அவர் மேல போட்டிருக்கல அரஸ்ட் சார் ஷீட் அவர் மேல போட்டிருக்கு அதனால அனிதா பேசுவோம் அறியாமையை காட்டுது திமுக அரசு மகிழ் பண்ணிட்டு இருக்காங்க

அதற்காக இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில் போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்ணுறாங்க அதனால் இன்னைக்கு திமுக கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய பார்டர் போலூஸை போட்டு கடத்தல்காரங்களை குடிக்கிறது அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாமல் ஏன் அந்த கடத்தல்காரர்கள் நல்ல மீனவர்களும் கெட்டத்தேரையை ஏற்படுத்துறாங்க அது அனிதா ராதா தெரியாதா ஆனால் ஊழல் பண்றவங்களுக்கு கண்ணு தெரியாதுங்க ஈரி கேஸ் அவர் மேலே இல்லையா பில் பெயிண்ட்ஸில் போட்டு வாங்கினாரு இங்கே போட்டு வாங்கினார் அதனால் என்ன அறியாமையில் அனிதா ராதா கிருஷ்ணன் பேசிக்கொள்கிறேன் siapa das singa yudus sikat diri das tutup diri nikada das sura utda tangga diri das siwanda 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 yeddikya ywanda ywanda ywanda